வணக்கம் ரமேஷ். நீங்கள் யாருக்கும் Advaice பண்ணாதீங்க. நானும் வீடியோவில் பண்ணிகிட்ருக்கேன், அப்படித்தானே? உண்மைதான். அது யார் தேவைப்படுதோ அவங்க தொடர்ந்து பார்ப்பாங்க, இல்லை அதை ஆழ்ந்து புரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு நிமிஷம் மட்டும் போடுறேன். யாருமே இன்றைக்கி அஞ்சு நிமிஷம், பாஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம் ஒரே கருத்தை நம்ம ஒரு மணி நேரம் கூட பேசலாம். அது யாருக்கும் இப்போ பிடிக்கிறதில்ல, அதை யாரும் விரும்புறதும் இல்லை. சொல்லப்போனால் ஒரு சில வார்த்தைகளையே புரிஞ்சுக்குவாங்க. அவங்க மட்டும்தான் இந்த Advaice கேட்கறதுக்கு தகுதியானவங்க. அதனால் பாத்திரமாக இருந்து பிச்சையிடுன்னு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல தான் யாருக்கு தேவை இருக்குதோ அவங்க நம்மளை தேடி வருவாங்க, நம்ம கூட இணைப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு பண்ணுனா போதும். நம்ம தேடி போய் யாருக்கும் பண்ண வேண்டாம், அது போய் சேராது. நேரத்தை வந்து நம்ம செலவு செய்வோம் தேவையில்லாமல். அதனால் அது பண்ண வேண்டாம். நன்றி.